யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு ஒரு சுவையான முழு கத்திரிக்காய் குழம்பு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது செய்கிற விதம் தாங்க முக்கியம். ஏன்னா எல்லாருமே இந்த மாதிரி செய்வோம். ஆனால் இது எப்படி செய்கிற மட்டும் பாருங்கள். ஒரு அரை கிலோ கத்திரிக்காய், மூணு தக்காளி, மூணு வெங்காயம், ரெண்டு பூண்டு, இவ்வளோதாங்க பொருள். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் வந்து நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி பூச்சி இருக்கா நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முழுசு முழுசாக அந்த நாலு கீத்தா அப்படியே அரைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி அரைஞ்சிக்குங்க. சப்போஸ் இந்த மாதிரி அரைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காரெல்லாம் ஊறி கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து உரித்து தட்டி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி அரைஞ்சி வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. அடுத்து ஒரு கடாயை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு மூணு குழிக்கரண்டி, நான் எண்ணெய் ஆல்ரெடி ஊற்றிட்டேன். மூணு குழிக்கரண்டி. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்குங்க. எப்பவுமே வந்து இந்த கார குழம்பு வகையில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நிறைய ஊற்றினா நல்லாயிருக்கும். சாம்பார்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இதுக்கு வந்து ஒரு மூணு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகு ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நீங்கள் வந்து வெங்காயத்தை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டுங்க. கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் வதங்கணுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இருக்கு இல்லைங்களா, நான் கல் உப்பு தான் சேர்ப்பேன். நீங்கள் முடிஞ்ச வரலும் இந்த சால்ட் உப்பு சேர்க்காத அளவுக்கு பார்த்துக்கங்க. ஏன்னா சால்ட் உப்பு வந்து நீங்களே கல் உப்புலேருந்து நீங்கள் மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம். காசும் மிச்சமாகவும் நமக்கு உடம்புக்கும் நல்லது. ஏன்னா இப்போ காஸ்ட்லி உப்பு காஸ்ட்லி உப்பு சொல்லிட்டு இது கழுத்து வலி வருது. ஏன்னா நான் இப்போ இந்த சாதா உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த உப்பு சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கழுத்து வலி வர்றது மெயின் காரணம் பார்த்திங்கன்னா உப்பால் தான் வரும். அதெல்லாம் நீங்கள் கவனிச்சிக்கோங்க. நீங்கள் சாதாரண கல் உப்பே வாங்கி நீங்கள் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கலாம் சால்ட் உப்புக்காக. அடுத்து நீங்கள் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு அது கூட நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இது ரெண்டு தாங்க வதக்கணுமே. நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சுங்களா, கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் கத்திரிக்காவை நீங்கள் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து அதிகம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா வதக்கவும் கூடாது. ஏன்னா அதோட மருத்துவத்தன்மை எல்லாமே போயிடும். கத்திரிக்காய் வந்து ரொம்ப நம்ம மனிதனாக பிறந்தனா இந்த கத்திரிக்காய் இல்லைன்னா உடம்புல வந்து நோய்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். கர் கத்திரிக்காய் எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு நமக்கு வந்து கிட்னி பாதுகாக்கப்படுங்க. கிட்னி வந்து சுத்தப்படுத்தி கிட்னி நல்லா வச்சுருக்கோம் இந்த கத்திரிக்காய். அப்படிப்பட்ட கத்திரிக்காவை நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கக்கூடாது. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நான் வதக்கலை, சும்மா போட்டுட்டேன். ஆனால் அதிலே மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகா மிளகாத்தூள் எப்படின்னா ஒரு நாலு டீஸ்பூன் நான் போடுறேன். அது எங்களுக்கு சின்ன டீஸ்பூன் தான். உங்களுக்கு என்ன தேவையோ காரம் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்குங்க. ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு அந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் அந்த கத்திரிக்காய் சேர்த்து சும்மா ஒரு ஒரு சுற்று சுற்றிடுங்க. ஏன்னா அந்த எண்ணெய் அந்த மிளகாத்தூள் வந்து வெடிப்பு போகும். அந்த எண்ணெயில் பிரட்டி விடுங்க. ஆனால் கத்திரிக்காய் வதக்க வேணாம். அது வதக்குனா கத்திரிக்காய் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது நமக்கு உடம்புக்கு நல்லதில்லை. ஏன்னா அதோட தன்மை போயிடும். கத்திரிக்காய் தான் மெயின் நம்ம உடம்புக்கு உண்டான எல்லா உடம்புல சூடு கொடுக்குறது இந்த கத்திரிக்காய் தான். இதுதான் உடல் இயக்கத்துக்கு மெயின் காரணம். அதுதான் குழந்த பொ பிறந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான் கொடுப்பாங்க. மற்ற எந்த காய்கறியும் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. ஜன்னி கிண்ணி வச்சிரும் சொல்லிட்டு இந்த கத்திரிக்காவை மெயினாக வந்து முதல்ல செ கொடுப்பாங்க. தண்ணியை ஊற்றிருங்க, தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிருங்க. தேவையான அளவுக்கு காய் முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிருங்க. இது நல்லா வந்து அந்த காய் வேகிற வரலும் நீங்கள் வந்து விட்டுருங்க. அதில் கொஞ்சம் இப்போ என்கிட்ட ஒரு மாங்காய் இருந்துச்சு, அதை நான் வந்து அடிஷ்னலாக சேர்க்குறேன். அதை நீங்கள் சே உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ இவ்வளோதாங்க. நல்லா வந்து கொதித்து வரட்டும். கொதித்து அந்த காய் வெந்த பதம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் மூடி வச் மூடி வச்சுருங்க. காய் வெந்த உடனே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் குழம்பு சுண்டி இருக்கும், காயும் வெந்திருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புளி கரைசலை நீங்கள் கரைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த புளி கரைசலை இப்போ சேர்த்துருங்க. ஏன்னா காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி கரைசல் சேர்க்கணும். எந்த சாம்பார் இருந்தாலும் சரி, எந்த காய்கறியுமே வந்து காய்கறி வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கிளறி ஒரு ரெண்டு மூணு கொதி கொதித்தாலே போதுங்க. ரொம்ப புளி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சோன்னே கொஞ்சம் மூடி கொதிக்க வச்சு விட்ருங்க. அதுக்கப்புறமா சுவையான ஒரு குழம்பு. இதில் வந்து தேங்காய் அரைச்சி நீங்கள் ஊற்றிக்கலாம். எங்கள் என் பெரிய பையன் சாப்பிட மாட்டான் தேங்காய் அரைச்சி ஊற்றுனாலே. அதால் அவனாலே வந்து கொஞ்சம் தேங்காய் சேர்க்கறதில்ல. ஒன்று தனியாக ஒன்று நான் எனக்கு ஒன்று தனியாக கொஞ்சம் பண்ணிப்பேன் ஒரு டைமில். இப்போ நான் தேங்காய் ஊற்றுறேன். உங்களுக்கு பிடிச்சதா தேங்காய் ஊற்றிக்குங்க. இவ்வளோ தான் குழம்பு. இந்த முழு கத்திரிக்காய் குழம்பு எளிமையானது தாங்க. இதுக்கு நான் அதே இதையும் போடணும்னு அவசியம் இல்லை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு வகைகளை ஈஸியாக உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இதுவே சுவையாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். தமிழ் மக்கள் பார்த்த அனைவருக்கும் நன்றி. ஏன்னா இந்த கத்திரிக்காயை பொறுத்தவரை நீங்கள் வதக்கக்கூடாதுங்க, இது மணமாக இருக்கும்.